எல்லோருக்கும் வணக்கங்க. மேங்கோ ஃபுட் டீம்லேருந்து மல்லிகா பேசுகிறேன். ஒரு மகிழ்ச்சியான செய்திங்க. நாங்கள் 1000 சப்ஸ்கிரைபரை தாண்டி வந்தாச்சுங்க. இது எல்லாமே உங்களால் தான். நீங்களே நீங்கள் இன்னும் ஆதரவு கொடுக்க வேணுங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஈரோடு கோட்டையில் புகழ்பெற்ற ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கிறோம். ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை சிறப்பு குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றதுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்துங்க கோயில் நிர்வாகிகள் வந்துங்க செந்தில்குமார், ராமச்சந்திரன், ராஜசேகர், கோகுல், ராஜா, நம்பி மற்றும் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டாங்கங்க. இப்போ வந்துங்க மாலை 6 மணிக்கு வந்துங்க பூஜை ஆரம்பமாயிருச்சு. அதில் வந்துங்க 500க்கும் மேற்பட்ட பெண்கள், சுமங்கலி பெண்கள், குழந்தைகள் எல்லாருமே வந்துங்க பூஜையில் கலந்துக்கிட்டாங்க. கோயிலில் இருக்கிற குத்து விளக்குக்கு வந்துங்க பெரிய குத்து விளக்கு, அதில் வந்துங்க சுமங்கலி பெண் ஒருவர் திருநீரிட்டு சந்தனம் வைத்து சிகப்பு வைத்து அதுக்கு பூக்கள் வைத்து எண்ணெய் ஊற்றி திரி போட்டு அதுக்கு சிறப்பு அலங்காரமாக செஞ்சு வச்சுட்டுங்க. அடுத்து கோலம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. கோலம் அழகாக போட்டுட்டுங்க. வாழை இலையில் அரிசி கொட்டி ரெண்டு பக்கம் தேங்காய், ஒவ்வொரு தேங்காய் உடச்சி வச்சுங்க. அதுக்கு கீழே வெற்றிலை பாக்கு வைத்து அதுக்கு மேலே பழங்கள் வைத்து பூக்கள் வைத்து நெய் தீபம் இந்த பக்கம் ஒரு தேங்காயிலையும் அந்த பக்கம் ஒரு தேங்காயிலையும் விளக்கு வைத்து அதில் நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு தானுங்க பூஜை தொடங்கினாங்க. சிறப்பு அலங்காரமாக உற்சவருக்கு வந்துங்க சிறப்பான அலங்காரங்கள் செய்து மாவிலை தோரணங்கள் எல்லாம் கட்டி இன்றைக்கி வந்துங்க சிறப்பாக எல்லா பெண்களும் குத்து விளக்குக்கு முன்னால் உட்காந்துட்டாங்கங்க. அதில் ஒவ்வொருத்தருக்கும் பூஜை ஆரம்பமாயிருச்சு. இன்றைக்கி வந்துங்க பூஜை ஆரம்பமானதையும் குத்து விளக்குக்கு பூஜை இங்கே பெண்கள்லாம் ஆரம்பிச்சிட்டாங்கங்க. கோயில் நிர்வாகம் சார்பில் பூஜைக்கு வேணுங்கிற எல்லா பொருள்களும் கோயில் நிர்வாகமே கொடுத்துட்டாங்கங்க. நாம் குத்து விளக்கு மட்டும் கொண்டு போனால் போதும். அதில் மஞ்சள், குங்குமம், வெத்திலை பாக்கு, கண்ணாடி, வளையல், ப்ளவுஸ் பிட்டுங்க, நெய், அச்சு வெல்லம், இனிப்பு எல்லாமே அவங்களே கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி தேங்காய், பழங்கள், மண் விளக்கு, அதில் வந்துங்க எண்ணெயும் ஊற்றி கொடுத்துட்டாங்க. இப்படி வந்துங்க சிறப்பு அலங்காரமாக சாமிக்கு முன்னால் எல்லாரும் குத்து விளக்கு பூஜைக்கு ரெடியாகி உட்காந்து பூஜை நடந்துகிட்டு இருக்குதுங்க. அதுலேயே வந்துங்க நாம் வந்து பத்திரகாளி அம்மன் கோயிலில் பூ முதிக்கிறது, அதில் வந்துங்க எல்லாம் அழகாக கோலமிட்டுங்க. அதை எல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி அழகாக சிறப்பாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அதுலேயுமே எல்லாருமே சாமி கும்பிட்டாங்க பக்தியுடனே. முத்துக்குமாரசாமி கோயில் ஐயர் வந்துங்க சதீஷ், பத்திரகாளி அம்மன் கோயில் பூசாரி மணிகண்டன் ஐயாவும் பூஜை ஆரம்பித்து வச்சாங்க. உற்சவருக்கு வந்துங்க சிறப்பான அபிஷேகம் நடைபெற்றதுங்க. அலங்காரத்துடன் அழகாக தீபாராதனை காட்டி, பொதுமக்களுக்கு தீபாராதனை காட்டி எல்லோரும் சாமி சிறப்பாக கும்பிட்டுங்க. அடுத்து வந்துங்க பத்திரகாளி அம்மன் கோயில் அவர்த்தியே அதில் வந்துங்க பத்திரகாளி அம்மன் கோயில்லையும் பூஜையை நடத்திட்டு அம்மனுக்கு சிறப்பான அலங்காரம்.
காண கண்கோடி வேணுங்க. அவ்வளோ சிறப்பாக அலங்காரம் பண்ணியிருந்தது. பத்திரகாளி அம்மன் கோயிலில் சிறப்பாக பூஜை முடிச்சிட்டுங்க. அப்போவே குத்து விளக்கு பூஜை தொடங்கியாச்சுங்க. இலை நிறைய பூஜை பொருட்கள் பார்க்கவே ஒரு பரவசமாக இருந்ததுங்க.
விநாயகருக்கு சிறப்பு பூஜை செஞ்சுட்டு தாங்க இவ்வளவும் செஞ்சுட்டு இருந்தாங்க. முத்துக்குமாரசாமி கோயிலுங்க, பக்கத்துலேயே கல்யாண மண்டபம், பத்திரகாளி அம்மன் கோயில், இந்த மூணுலேயுமே விளக்கு பூஜை நடைபெற்றதுங்க. அவ்வளோ பெண்கள் கலந்துக்கிட்டாங்க. பெண்கள் எல்லோரும் பக்தியோட இன்னைக்கு வந்துங்க அவ்வளோ பேர் கலந்துக்கிட்டது ரொம்ப சிறப்புங்க. எல்லாரும் குழந்தைகள், பெரியங்க, நடுத்தர பெண்கள், இப்படி எல்லா பெண்களும் கலந்துக்கிட்டது வந்துங்க. அப்படியே அந்த விளக்குக்கு முன்னால் உட்காந்துருக்கும் போது அப்படியே ரொம்ப காண கண்கோடி வேணுங்க. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததாக இருந்ததுங்க. ஒவ்வொரு குத்து விளக்கு பூஜை செய்கிற ஒவ்வொருத்தருக்கும் முன்னாடியும் ஒவ்வொரு மஞ்சள் பை. அந்த மஞ்சள் பைக்கில் என்ன இருக்குதுன்னா அவங்க மஞ்சள், குங்குமம் இப்படி எல்லாம் வீட்டுக்கு தேவையானதை வச்சுட்டுங்க. அதில் ஒரு டிஃபன் பாக்ஸு, அதில் வந்துங்க பட்டாணி சாதம், கேசரி, இப்படி வந்து பால் பாயாசம், இப்படி எல்லாமே வச்சுங்க. இனிப்பு வச்சுங்க அவங்களுக்கு வீட்டுக்கு பிரசாதமாக கொடுத்தாங்க. இப்போ வந்துங்க கோயிலில் அப்படியே ஒரு அழகாக சாமியானா போட்டிருந்ததுங்க. அது பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கண்கொள்ளா காட்சிங்க. அவ்வளோ பரவசமாக இருந்ததுங்க. அப்படியே கலர் கலராக அந்த லைட்டுக்கும் அவ்வளோ ஜொலிக்குதுங்க. அவ்வளோ பூஜை வந்துங்க 8 மணிக்கெல்லாம் சிறப்பாக முடிஞ்சுதுங்க. அதுக்கும் பிற்பாடு வந்துங்க அன்னதானம், இனிப்பு பக்தர்களுக்கு வந்துங்க அன்னதானம் வழங்கப்பட்டதுங்க கோயில் நிர்வாகத்தில். அதில் வந்துங்க இனிப்பு, சுண்டல், குஸ்கா, சேமியா, குருமா இப்படி வந்துங்க எல்லாம் வந்து பாக்கு தட்டத்தில் வச்சுங்க பிரசாதமாக கொடுத்துட்டாங்க. முத்துக்குமார் அவங்களுங்க கிருபா சங்கர்
சிவசக்தி டெக்ஸ் யோகநாத்துங்க.
வீடியோ எடுக்க ரொம்ப உதவியாக இருந்தாங்க. வீடியோ எடுக்க அழைத்த செந்தில்குமார் அவங்களுக்குங்க MANGO FOOD TEAM YouTube channel சார்பாக ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோமுங்க. சேனல் எடுக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருந்த விக்னேஷ்க்கு ரொம்ப நன்றிங்க. இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற எல்லோருமே அவங்கவுங்க ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டு இருப்போம், ஏதாவது ஒரு வேலைகள். அதில் வந்துங்க இந்த வீடியோ எடுக்க வேணும்னு நினச்சி யூடியூப்பில் போட வேணும்னு நினச்சிங்கன்னா எங்களை நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாங்க. கீழே நம்பர் தர்றோம், நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தா அனைவருக்கும் அம்மன் அருள் கிடைக்கட்டுங்க. இந்த வீடியோ பார்த்தா அனைவரும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.